ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று பாஸ்கா காலத்தின் 4ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனையை பார்க்கலாம். இந்த பாஸ்கா காலத்தின் 4ஆம் ஞாயிறு இறை அழைத்தல் ஞாயிறு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த இறை அழைத்தல் ஞாயிறிலே அறுவடைக்கு அல்ல பஞ்சம், ஆட்கள் தான் ரொம்ப கொஞ்சம். ஆகவே அறுவடையின் ஆண்டவரை மன்றாடுவோம். நம்முடைய இளைஞர்கள், இளம்பெண்கள் இறை அழைத்தலை மேற்கொள்ள அவர்களுக்கு நாம் ஊக்குதல் தருவோம். அன்புமிக்கவர்களே, இந்த பாஸ்கா காலத்தின் 4ஆம் ஞாயிறுக்குரிய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் 13ஆம் அதிகாரம் 44 முதல் 52 முடிய உள்ள வசனங்கள். பவுலடியாரை பிற இனத்தவரின் திருத்தூதர் என்று நாம் அழைக்கின்றோம். ஏனென்றால் அவருடைய அழைப்பிலேயே அவர் முதலில் யூதருக்கும், பிறகு பிற இனத்தவருக்கும், பிறகு அரசர்களுக்கும் நற்செய்தி பணியாற்ற அழைக்கப்பட்டிருக்கிறார் என்று தொடக்கத்திலேயே திருமுழுக்கின் பொழுது அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டது. மட்டுமல்ல, அவர் யூதரிடையே செல்லுகிறார், அவர்கள் அவரை ஏற்க தயங்குகிறார்கள். ஆகவே அவர் தன்னுடைய நற்செய்தி பணி எப்படியாகிலும் ஆற்றிவிட வேண்டும், ஒரு சிலரையேனும் நாம் மீட்புக்குள் வழி நடத்திவிட வேண்டும் என்கிற வைராக்கியத்தில் பிற இனத்தவரை தேடிச் செல்கிறார். அதற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கிறது. ஆகவே ஒரு பிற இனத்தவரின் திருத்தூதராக அவர் நற்செய்தி பணியை ஆற்றுகிறார். இந்த நற்செய்தி பணி தருகிற மிகப்பெரிய வெற்றி அவருக்கு பல படிப்பினைகளை, பல புதிய புதிய பாடங்களை கற்றுத்தருகிறது. ஏனென்றால் கடவுள் எல்லாருக்கும் ஆனவர், கடவுளுடைய மீட்பு எல்லாருக்கும் ஆனது என்பதனை அவர் கற்றுக்கொள்கிறார். விருத்த சேதனம் தேவையில்லை. விருத்த சேதனத்தை கடந்து நாம் நேரடியாக ஆண்டவரோடு இணைந்து விட முடியும். ஆவியானவர் அனைவரிலும், அவரை கூவி அழைக்கிற யாவரிலும் செயல்படுகிறார் என்பதையெல்லாம் அனுபவபூர்வமாக அவர் கண்டுகொண்டு அவர் தன்னுடைய அணுகுமுறைகளை மாபெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி நற்செய்தி பணியை அவர் விதைக்கிறார். இதை கண்டு யூதர்கள் பொறாமை கொள்ளுகிறார்கள். யூதர்கள் தங்களில் தன்னிலேயே அவர்கள் பிராமணிக்கம் இல்லாமல் அவர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே நாம் அழைக்கப்பட்ட மக்களாக இருக்கின்றோம். ஆகவே நாம் அந்த அழைப்பிற்கு ஏற்ப உடன்படிக்கையின் மக்களாக செயல்படுவோம் என்று பவுலடியார் நமக்கு சொல்லுவது இன்றைய முதல் வாசகமாக அமைகிறது. பாஸ்கா காலத்தில் ஆண்டவருடைய உயிர்ப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கிற நாம் இந்த ஒரு பொதுமையான கருத்துக்குள்ளாக, அதாவது குறுகிய கண்ணோட்டங்களை கடந்து, குதிரை கடிவாளம் போட்ட குதிரை பார்வையை கடந்து, கிணற்று தவளை பார்வையை கடந்து நாம் நம்முடைய விழிகளை திறந்து உலகினை பார்க்க வேண்டும். கடவுளுடைய வல்ல செயல்கள் எவ்வாறு என்பதனை கண்டு உணர்ந்து அந்த மீட்பின் திட்டத்திலே நாம் ஒத்துழைக்க வேண்டும் என்கிற ஒரு பரந்து விரிந்த மனப்பான்மையை நமக்கு இன்றைய முதல் வாசகம் தருகிறது. இன்றைய இரண்டாம் வாசகம் திருவெளிப்பாடு 7ஆம் அதிகாரம் 9 மேலும் 14 முதல் 17 முடிய உள்ள வசனங்கள் யோவான் தான் கண்ட இன்னொரு காட்சியை பற்றிய வர்ணனையை அதில் அவர் விளக்குகிறார். வெற்றி பெற்று விண்ணக வாழ்வு அடைந்தோரை பற்றிய காட்சியாக அது அமைகிறது. திரளான மக்கள் கூட்டம் அங்கு இருந்தது என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். கடவுள் தொடக்கத்தில் ஆபிரகாமுக்கு வழங்குவதாக வாக்களித்த அந்த மாபெரும் சந்ததியை இது நினைப்பூட்டுவதாக அமைகிறது. தொடக்க நூல் 15:5, 32 முதல் 32ஆம் அதிகாரம் 12ஆம் வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த செய்தி. எல்லா நாட்டையும் குலத்தையும் இனத்தையும் மொழியையும் சார்ந்தவர்கள் இவர்கள். இவர்களை பற்றி அடிக்கடி கூறுவதற்கு காரணங்கள் இருக்கின்றன. அன்று ரோமை பேரரசிலே கிறிஸ்தவர்கள் பெரும் துன்பத்தை அனுபவித்தார்கள். மறைக்கலகங்கள் நடைபெற்றன. வேத கலாபனை என்று நாம் சொல்லுகிறோம், மறைக்கலகம் என்று நல்ல தமிழில் இன்றைக்கு சொல்லுகிறோம். அவ்வாறு துன்புறுத்தப்பட்ட அந்த மக்களுக்கு ஊக்கமும் ஆறுதலும் விடுதலையும் நம்பிக்கையும் ஊட்ட வேண்டி இருந்தது. அத்தகைய நம்பிக்கை ஊட்டுகிற ஒரு செய்தியினை இங்கே யோவான் நமக்கு கொண்டு வந்து தருகிறார். ஆகவேதான் இவர்கள் கொடிய வேதனையினின்று மீண்டவர்கள், தங்கள் தொங்கலாடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கி கொண்டவர்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். கிறிஸ்துவின் பால் தாங்கள் கொண்டிருந்த அன்பை முன்னிட்டு ரோமை கிறிஸ்தவர்கள் தங்கள் உயிரையே துச்சமென கருதி அவர்கள் தியாகம் செய்தார்கள். ஆகவேதான் செம்மறியாட்டின் இரத்தத்தில் அவர்களுடைய ஆடைகள் துவைக்கப்பட்டு அவை வெண்மையாய் மாறின. அதாவது அவர்கள் மாட்சி பெற்றார்கள், வெற்றி பெற்றார்கள். அவர்கள் செம்மறியோடு நித்தியத்திற்கும் அரசாள விண்ணகத்திற்கு தூதர்கள் புனிதர்களோடு சென்றார்கள் என்கிற ஒரு குறிப்பு இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் விண்ணகத்திலே ஒரு வழிபாட்டு குழுவினராக செயல்படுகிறார்கள். கடவுளுக்கான உண்மையான ஆராதனை விண்ணகத்திலே தூதர்கள் புனிதர்கள் அவரை நித்தியத்திற்கும் சதா காலத்திற்கும் எல்லா காலத்திற்கும் தூயவர் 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 என்று அவருடைய மாட்சியை பணிந்து போற்றி ஆராதிப்பதாகும். அந்த கூட்டத்தில் இவர்கள் இணைந்து கொள்கிறார்கள். அவர்கள் நீதியை பாடுகிறார்கள், இறைவனை புகழுகிறார்கள், போற்றுகிறார்கள். இது இறைவனுக்கு செய்யும் மிகப்பெரிய ஒரு சேவையாக பணியாக அமைந்துள்ளது. இங்கே அவர்களுக்கு விண்ணக வாழ்வு நிறைவாக கிடைத்து விட்டது. அவர்கள் இறையாசி பெற்றவர்களாக காண்பிக்கப்படுகிறார்கள். மீட்படைந்த அவர்கள் விண்ணகத்தில் கடவுள் அவருடைய நிழலில் அவர்களை வாழச் செய்கிறார். அவர்களுக்கு அந்த நித்தியத்திற்குமான அந்த பேரின்பத்தை அவர் அடைகிறார். இந்த நித்திய பேரின்பம் இந்த மண்ணுலகத்தில் நமக்கு சில நேரங்களில் கிடைக்கிறது. இப்ப இஸ்ரேல் மக்களை எடுத்துக்கொள்வோமே, பாலின பயணத்திலே ஒரு உடன்படிக்கை கீழே வருகிற பொழுது, மேகத்திற்கு கீழே அவர்கள் நடக்கிற பொழுது, இறை வெளிப்பாடு அவருக்கு கிடைக்கிற பொழுது அந்த ஒரு பரவசம் கிடைக்கிறது. நமக்கு வழிபாடுகளிலும் சில நேரங்களில் அப்படிப்பட்ட பேரின்பங்கள் நமக்கு கிடைக்கின்றன. நாம் அதிலே மகிழ்ந்து அதிலே நிலைத்து துன்பங்களை கடந்து நாம் வாழுதல் வேண்டும். துன்பங்களை தியாகங்களாக்கி சான்று பகர்தல் வேண்டும் என்கின்ற உறுதியினை இன்றைக்கு இந்த இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே பாஸ்கா அனுபவத்தில் உயிர்ப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட நாம் துன்பங்களை துச்சமென மதித்து உயிர்த்த கிறிஸ்துவுக்காக நாம் தியாகங்களோடு சான்று புரிவோம், நாம் வெற்றி வாகை சூடுவோம் என்கிற ஒரு அழைப்பினை இது தருகிறது. இன்றைய நற்செய்தி மிகவும் சுவையான நற்செய்தி. அது கடந்த வாரங்களிலெல்லாம் நீண்ட வாசகங்களை நாம் கேட்டு வந்திருக்கிறோம். இன்றைக்கு யோவான் 10ஆம் அதிகாரம் 27 முதல் 30 முடிய உள்ள ஒரு சிறிய பகுதிதான். யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் மிகவும் முக்கியமான ஒரு இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசு எருசலேமில் இருக்கிறார். எருசலேமிலே கோவில் அர்ப்பண விழா நடைபெறுகிறது என்கிற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஹனுக்கா என்று அழைக்கப்படுகிற ஒரு விழா. அதாவது எருசலேம் கோவிலை மீண்டுமாக அவர்கள் கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். எருசலேம் கோவில் பிற இனத்தவரால், குறிப்பாக கிரேக்க படையெடுப்பினால் அது தீட்டுப்பட்டு போனது. கிரேக்க கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கம், அவருடைய நம்பிக்கை, வழிபாடு இவைகளுக்கு அடிமையாகி போனது. ஆகவே தீட்டுப்பட்டு போன அந்த கோவிலை அவர்கள் மீண்டுமாக தீட்டுகளை அகற்றி அர்ப்பணித்தார்கள். அந்த அர்ப்பண விழாதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அர்ப்பண விழாவிலே ஆண்டவர் இயேசு இருக்கிறார். இது பழைய நினைவுகளை நமக்கு கொண்டு வந்தாலும், கிரேக்கர்கள் அடிமைப்படுத்தி இருந்து தீட்டுப்படுத்திய ஆலயத்தின் விடுதலையை நமக்கு நினைவுபடுத்தினாலும், இன்றைக்கு அவர்கள் இன்னொரு வகையான தீட்டுகளுக்கு அவர்கள் உள்ளாகி இருக்கிறார்கள். அது என்ன? அரசியல் தீட்டு. ரோமை பேரரசு இவர்களை அடக்கி ஆளுகிறது. இவர்களுக்கு ஒரு தன்னாட்சி இல்லை. இவர்களுக்கு சுதந்திரமாக வழிபாடு செலுத்தவும் முடிவுகள் எடுக்கவும் இவர்களுக்கு அதிகாரம் இல்லை. ரோமை பேரரசனுடைய நேரடி ஆட்சி, சிற்றரசர் கூட இங்கே கிடையாது. போஞ்சு பிலாத்து போன்ற அதிகாரத்திற்கு கீழே, ஆளுநர்களுக்கு கீழே தான் இங்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நாம் பார்க்கிறோம். இது ஒரு புறத்தில் ஒரு அரசியல் சூழல். இன்னொரு புறத்திலே இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு பின்னணியிலே மக்கள் மெஸ்ஸியாவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். மெஸ்ஸியானிக் எக்ஸ்பெக்டேஷன் என்று சொல்லுகிறோம். மெஸ்ஸியாவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மெஸ்ஸியா தேடலிலே நாம் வசனம் 24 இன்றைக்குரிய வசனம் அல்ல, ஆனாலும் அதை நாம் பார்த்தால்தான் இந்த பின்னணி நமக்கு நன்றாக புரியும். யூதர்கள் இயேசுவை சூழ்ந்து கொண்டு, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேண்டும்? நீர் மெஸ்ஸியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று எங்களுக்கு பேசிவிடும், எங்களுக்கு இப்பொழுது பதில் தேவை என்று இயேசுவிடத்திலே அவர்கள் நெருக்குகிறார்கள். அன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழலிலே இயேசு இப்படி எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று நேரடியாக அவர் அங்கே பேசிவிட முடியாது, பேசக்கூடாது, அது ஞானம் அல்ல. ஆகவே இயேசு உவமையாக, உருவகமாக, அடையாளமாக இயேசு அவர்கள் நடுவிலே பேசுகிறார். அவ்வாறு பேசுவதற்கு அவர் தேர்ந்து கொண்டிருக்கிற ஒரு அருமையான உருவகம், மெட்டஃபர் தான் நல்லாயன் உவமை என்பதாகும். நமக்கு இந்த நல்லாயன் உவமை பழைய ஏற்பாட்டிலே எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம், திருப்பாடல் 23 இவற்றின் பின்னணியிலே நன்றாக புரிந்த ஒன்று. மேலும் நாம் பழைய ஏற்பாட்டின் எபிரேய எழுத்துக்கள் பலவற்றில் இந்த ஆயன் ஆடு பற்றிய சிந்தனைகளை பார்க்கிறோம். இஸ்ரேல் மக்களுக்கும் கடவுளுக்குமான உறவு பல உருவங்களில் விளக்கப்படுகிறது. அதில் ஒரு சிறந்த உருவம் அவர் ஆயர், நாம் மந்தைகள் என்பதாகும். திருப்பாடல் 100 கூட இந்த உண்மையினை நமக்கு மிக அழகாக எடுத்து சொல்லும். இன்றைய பதிலுரை பாடலாக கூட நாம் அதனை கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் அவர் நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் மாடுகள் என்று திருப்பாடல் 103 நாம் இங்கே சொல்கிறோம். கடவுளுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் இடையே உள்ள உறவை ஆயனுக்கும் ஆடுகளுக்கும் இடையே உள்ள உறவாக ஒப்பிட்டு சொல்லுகிற அந்த பழைய ஏற்பாட்டு மிக வலிமையான அந்த உருவகம் இங்கே சொல்லப்படுகிறது. காலப்போக்கில் கடவுள் இஸ்ரேல் மக்களை வழிநடத்த ஏற்படுத்திய ஆயர்கள் ஆடுகளை மேய்க்காமல், ஆடுகளை நல்வழிப்படுத்தாமல், ஆடுகளை பேணாமல் அவர்கள் தங்களை அவர்கள் மேய்த்து கொண்டார்கள், தங்களை மேம்படுத்தி கொண்டார்கள். இந்த நிலையில்தான் கடவுள் இறைவாக்கினர் எரேமியா வழியாக என் இதயத்திற்கு ஏற்ற ஆயர்களை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த இடத்திலே நான் இங்கே விவிலியத்திலிருந்து வெளியே கடந்து ஒரு எடுத்துக்காட்டினை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கவிஞர் வாலி எழுதிய பொய்க்கால் குதிரைகள் எனப்படுகிற ஒரு புது கவிதை நூல் அந்த காலத்தில் வெளிவந்தது. நான் அதில் படித்த ஒரு கவிதை. எனக்கு அந்த வரிகள் மிகச் சரியாக நினைவில் இல்லை. நான் கருத்தை நான் வரிகளாக்கி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு ஆயன் இருக்கிறான். அவன் தன்னுடைய ஆட்டின் மீது மிகுந்த கரிசனை அக்கறை உடையவனாக இருக்கிறான். அவன் ஆட்டை பார்த்து சொல்கிறான், ஆடே ஆடே, பொழுது புலர்ந்து விட்டது, வா வந்து இப்பொழுது மலை உச்சிக்கு போய் நீ மேயப்போ, இங்கே பூமியில் அங்கும் இங்குமாக அலைந்து புல்லுக்கு தேடி திரியாதே, நேரம்தான் விரயமாகி போய்விடும். மலை உச்சிக்கு போனால் உனக்கு நல்ல மருத்துவ குணங்களோடு கூடிய நல்ல புல் கிடைக்கிறது, தடாகம் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, நீர் புரண்டு அங்கே அருமையாக தண்ணீர் குடித்து நன்றாக ஓய்வெடுத்து மகிழ்ந்து புல்லை உண்டு நீ வரலாம். மலை உச்சிக்கு காலையிலேயே போய்விடு. போகிற பொழுது மிகவும் கவனமாக செல், ஏனென்றால் வழி மிகவும் குறுகலாக இருக்கிறது. வலதுபுறத்தை எட்டி பார்க்காதே, அங்கே பார்த்தால் அதாள பாதாளம், கீழே நீ சறுக்கி விழுந்தால் ஐயோ எலும்பு கூட கிடைக்காது. இடதுபுறத்தை நீ திரும்பி பார்க்காதே, அங்கே முட்செடிகள், உன்னுடைய கொம்பு அதில் போய் மாட்டிக்கொள்ளும் என்றால் உன்னால் அங்கிருந்து விடுதலை பெற முடியாது. ஆகவே சாலையில் சரியாக நீ மேலே செல், அப்பொழுதுதான் அங்கே உயர்ந்த இடத்திற்கு நீ போய்விடுவாய். மாலையில் பொழுது சாய்வதற்குள், சூரியன் அழிவதற்குள் நீ அங்கிருந்து கிளம்பி விடு. ஏனென்றால் நீ அப்பொழுது கிளம்பினால்தான் சூரியன் சாய்வதற்குள்ளாக கீழே இறங்கி வந்துவிட முடியும். ஆகவே ஆடே, என் இதயம் துடித்துக் கொண்டிருக்கிறது, உனக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது, உன் மீது அவ்வளவு பிரியமாய் இருக்கிறது, நீ காலையில் மாலையில் இறங்கி வந்து விடு. இந்த கவிதை இப்படி போய்கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு கோடு போட்டுவிட்டு கடைசியாக கவிஞர் வாலி சொல்லுவார், ஏனென்றால் நாளைக்கு பக்ரீத்.
நமக்கு கேட்பதற்கே சிரிப்பு வருகிறது. ஆட்டின் மீது இவ்வளவு அக்கறை அந்த ஆயனுக்கு எதற்காக? அடித்து தின்பதற்கு, நாளைக்கு பண்டிகைக்கு அதை பலிகடா ஆக்குவதற்கு. இப்படித்தான் ஆயர்கள் மாறிப்போனார்கள். இப்படித்தான் தலைவர்கள் தடம் புரண்டு போனார்கள். ஆடுகளை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். ஆடுகளை வைத்து தங்களை மேம்படுத்தி கொண்டார்கள். ஆகவேதான் பழைய ஏற்பாட்டிலே பல இடங்களிலே நானே ஆயனாக வருவேன், நானே நல்லாயனை உங்களுக்கு தருவேன் என்கிற குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். அந்த வரிசையில் நல்லாயனாக நமக்கு வந்தவர் ஆண்டவர் இயேசு. அந்த கருத்து இங்கே நமக்கு அழகாக சொல்லப்படுகிறது. வசனம் 27, நாம் அதிலே நின்று சில கருத்துக்களை பார்த்துவிட்டு செல்லலாம். என் ஆடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. குரலுக்கு செவி சாய்க்கின்றன என்பது வெறுமனே ஒரு பிசிக்கல் ஹியரிங், ஏதோ காது கொடுத்து கேட்பது மட்டுமல்ல. அது ஆயனை அடையாளம் காணுகின்றன, ஆயனிடத்தில் கவனத்தை செலுத்துகின்றன. இது கிறிஸ்துதான் அவருடைய குரல் என்பதை அவை கண்டுபிடிக்கின்றன. இங்கே அந்த ஆடுகளை ஆயன் அறிகிறானே, அது எப்படி ஆடு அறிவாய் இருக்கிறது, ஆடு திறமையாய் இருக்கிறது, ஆடு செல்வமாய் இருக்கிறது, ஆடு செல்வாக்காய் இருக்கிறது என்பதற்காக அல்ல. ஆடு ஆயனுடைய குரலை அதான் அதை கேட்கிறது. அந்த பண்பு தான். அந்த பண்பு கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இருக்கிறதா? நாம் நம்முடைய பணம், நம்முடைய செல்வாக்கு, நம்முடைய அறிவு, நம்முடைய அனுபவத்தை தான் பெரிதாக நினைக்கிறோம். கிறிஸ்துவின் குரலுக்கு செவி கொடுக்கிறோமா? அந்த ஒரு சிந்தனை இங்கே வருகிறது. இரண்டாவது பாருங்கள், எனக்கு அவற்றை தெரியும், I know them. யோவான் நற்செய்தி இறையியலிலே அறிதல் எனப்படுவது மேலெழுந்த வாரியான ஒரு அறிதல் அல்ல. அது ஆழமானது, உறவை சார்ந்தது, அது நெருக்கமானது, அது உடன்படிக்கை சம்பந்தப்பட்டது, அது தந்தைக்கும் மகனுக்குமான அந்த ஒரு நெருக்கத்தை நமக்கு சுட்டி காட்டுகிற ஒன்று. ஆகவேதான் இந்த இடத்துல யோவான் 10:15 நாம் நினைவு கூறுவது நமக்கு நன்றாக இருக்கும். வாசிக்கிறேன், உங்களுக்கு கேளுங்கள். தந்தை என்னை அறிந்திருக்கிறார், நானும் தந்தையை அறிந்திருக்கிறேன். அதுபோல நானும் என் ஆடுகளை அறிந்திருக்கிறேன், என் ஆடுகளும் என்னை அறிந்திருக்கின்றன, அவைகளுக்காக எனது உயிரை கொடுக்கிறேன். அப்போ கடவுள் மகனை அறிந்திருப்பதைப் போல, மகன் கடவுளை அறிந்திருப்பதைப் போல நாம் நம்முடைய ஆயனை அறிந்திருக்க வேண்டும். ஆயன் நம்மை அறிந்திருக்கிறார், நாம் அவரை அறிந்திருக்கிறோமா என்பது அங்கே கேள்வி. அடுத்த அதே வசனத்தில் வரக்கூடிய ஒரு பகுதி என்னவென்றால் 27 பிற்பகுதி, அவையும் என்னை பின்தொடர்கின்றன. இங்கே ஒரு சீடத்துவத்தினுடைய பண்பினை மாண்பினை நாம் பார்க்கிறோம். அவரை அறிவதால் அவரை பின் செல்லுகிற, பின் செல்வதால் இது ஆட்டு மந்தை கூட்டம் போது போலல்ல. அவருடைய விழுமியங்கள், அவருடைய இதய துடிப்பு, அது லப்டப்ப லவ் லவ் என்று துடிப்பது, அது தருகிற உயர்ந்த மதிப்பீடுகள், இவற்றை பின்பற்றுகிற செயல்பாடுகளோடு, அதாவது முழுமையான நம்பிக்கையோடு கீழ்ப்படிதலோடு அதை இருக்கின்றன என்பதை நமக்கு இது அழகாக சொல்லித் தருகிறது. வசனம் 28க்கு நாம் செல்கிறோம். நான் அவற்றிற்கு நிலை வாழ்வை அளிக்கிறேன், நான் கொடுக்கிறேன், I give என்று இங்கே அவர் சொல்லுகிறார். யோவான் நற்செய்தி 3:16, யோவான் நற்செய்தி 17:2 சொல்லப்பட்டிருக்கிற அந்த கருத்துக்கள் இங்கே எதிரொலிக்கின்றன. ஏனென்றால் இங்கே கிறிஸ்து நமக்கு கொடுக்கிறார். நிலை வாழ்வு என்பது நான் ஏதோ பணம் கொடுத்து வாங்குகிற ஒன்றல்ல, ஏதோ எனக்கு பரிசாக கிடைக்கிற ஒன்றல்ல. அது ஆயன் ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கிற ஒரு கொடை, கொடுப்பினை. அது ஒரு மிகப்பெரிய அவருடைய இலவச அருள். அதனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்து நிலைவாழ்வு. நிலைவாழ்வு என்ற உடனே கொஞ்சம் பேருக்கு செத்த பிறகு நமக்கு கிடைக்கிற, சாவுக்கு பிறகு கிடைக்கிற அந்த ஒரு வாழ்வு என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. யோவான் நற்செய்தியில் செத்ததுக்கு பிற்பாடு வரக்கூடிய அந்த எஸ்கட்டான், பின்னால வரக்கூடிய அந்த வாழ்வு அது அல்ல. அது இப்பொழுதே கிடைத்து விடுகிற வாழ்வு. அதுதான் வாழ்வு. வாழ்வு தர, வாழ்வு பெற என்பது. அந்த கருத்தை நாம் உணர்தல் வேண்டும். அதை அவர் இப்பொழுதே நமக்கு தருகிறார். அந்த நிலை வாழ்வு என்பது ஏதோ விண்ணகத்துக்கு போகும்போது நம்ம அனுபவிக்க போறோம், இந்த மண்ணகத்துல எல்லாத்தையும் நாம பாடாயப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் இல்லை. இங்கே நாம் அந்த ஆசிரியரை பெற்றுக்கொள்கிறோம் என்பதுதான் அந்த நிலை வாழ்வு. அடுத்ததாக அதிலே வரக்கூடிய வார்த்தையை பாருங்கள். அவை என்றுமே அழியா, அவற்றை எனது கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள மாட்டார்கள் என்று அவர் சொல்லுகிறார். ரெண்டு எதிர்மறையாக சொல்லி ஒரு கருத்தினை அவர் சொல்லுகிறார். இது என்ன நமக்கு சொல்லித் தருகிறது என்றால், கிறிஸ்து தன் ஆடுகளை பாதுகாப்பார், கிறிஸ்து எதிரிகளிடமிருந்து நம்மை காத்துக் கொள்வார், கிறிஸ்து ஆன்மீக ரீதியாக, கிறிஸ்து இந்த உலக ரீதியாக, இயேசு நம்முடைய பராமரிப்பு ரீதியாக நம்மை காத்துக் கொள்வார். அவருடைய அந்த ஒரு ஆளுகைக்குள் நாம் நம்மை வைத்திருப்போம் என்பது இங்கே சொல்லப்படுகிறது. ஆகவே நம்பிக்கையாளர்கள் இந்த மீட்பின் இந்த ஒரு நிலைத்த தன்மையினை நாம் இதிலே இயேசுவில் பெற்றுக்கொள்கிறோம் என்பது உறுதியாக தெரிகிறது. வசனம் 29, அவற்றை எனக்கு அளித்த என் தந்தை அனைவரையும் விட பெரியவர், அவற்றை என் தந்தையின் கையிலிருந்து யாரும் பறித்து கொள்ள இயலாது. இங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? தந்தைக்கும் மகனுக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நெருக்கம். ஏற்கனவே வாசித்த அந்த 15வது வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பதை போல இதிலே நாம் பார்ப்பது என்ன? நாம் பார்ப்பது அந்த ஒரு நெருக்கம் நமக்கு இங்கே கிறிஸ்துவில் கிடைக்கிறது. அது கிறிஸ்துவோடு இணைந்து தந்தையில் நமக்கு கிடைக்கிறது. பழைய ஏற்பாட்டில் இந்த உடன்படிக்கை, இரத்தத்தில் அவர்கள் தோய்த்தெடுக்கிற அந்த உடன்படிக்கை, அத்தகைய ஒரு பண்பினை நாம் இங்கே இந்த வசனத்திலே நாம் பார்க்கின்றோம்.
கடவுள் நம்மை அவ்வாறு பாதுகாக்கிறார் என்பது இங்கே சொல்லப்படுகிறது. அவர் நம்மை முழுமையாக காத்துக் கொள்கிறார் என்கிற ஒரு கருத்து தான் இதில் வெளிப்படுகிறது. வசனம் 30, நானும் தந்தையும் ஒன்றாயிருக்கிறோம். இந்த வசனம் ஏன் எஸ் மென் அப்படிங்கிற அந்த வருத்தம், அது ஒரு நியூட்ரல் ஃபார்ம். அது என்னவென்றால் ஒற்றுமையினுடைய எசன்ஸ், ஒற்றுமையினுடைய அந்த உள்ளிருப்பை அது நமக்கு வெளிப்படுத்துகிறது. அதாவது Jesus is not saying he is the same person as the Father. அவர் தந்தையைப் போல அவர் ஒரே நபர் என்று அவர் சொல்லவில்லை. But that he shares the same divine nature and will. தந்தையினுடைய இயல்பையும் தந்தையினுடைய திருச்சித்தத்தையும் அவர் கொண்டவராக இருக்கிறார் என்பது இங்கே இந்த பகுதி நமக்கு அழகாக விளக்கப்படுகிறது. இந்த பகுதி தான் வசனம் 31க்கு நாம் போகிற பொழுது யூதர்களை ப்ரொவோக் பண்ணியது, யூதர்களை வெறுப்பேற்றியது, யூதர்களை பொறாமை கொள்ள வைத்தது, யூதர்களை கோபக்கனல் கொப்பளிக்க வைத்தது. அது இன்றைக்கு கிடையாது. ஆனாலும் அதை தெரிந்து கொண்டால் நல்லது. அவர் மேல் எரிய யூதர்கள் மீண்டும் கற்களை எடுத்தார்கள். ஏனென்றால் அவர் என்ன சொல்லிவிடுகிறார், நானும் தந்தையும் ஒன்று, நான் கடவுள் என்று அவர் இங்கே எண்பித்து விடுகிறார். அன்புமிக்கவர்களை, யோவான் நற்செய்தியில் உள்ள ஒரு தெளிவான பண்பு என்னவென்றால், நாம் இயேசுவை அறிய முற்படுகிற பொழுது, நெருங்கி கிட்டி சேருகிற பொழுது படிப்படியாக ஆழத்திற்கு செல்கிறோம். இதை யோவான் 4ஆம் அதிகாரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவர் அந்த ஒரு கிணற்றங்கரையில் உட்கார்ந்திருக்கிறார். பெண் ஒருத்தி நண்பகலில் தண்ணீர் எடுக்க வருகிறாள். தொலைவில் வருகிற பொழுது ஒரு ஆண்மகன் இருக்கிறான் என்று அவளுக்கு தெரிகிறது. கொஞ்சம் நெருங்கி வருகிறாள். அவர் போட்டிருக்கிற ஆடையை பார்த்து, ஓ, ஒரு யூதன் உட்கார்ந்திருக்கிறான் என்று அவள் கொஞ்சம் ஆழப்படுகிறாள். பேச்சு கொடுக்கிறார், பேச்சு கொடுக்கிறாள். அந்த உரையாடலிலே இவர் ஒரு சாதாரண ஆள் அல்ல, இவர் ஒரு இறைமகன், இறைமகனாக இருந்துக்க வேண்டும் என்று அவர் கண்டுகொள்கிறார். இன்னும் ஒரு படி மேலே அடுத்து பேச்சு உச்சக்கட்டத்திற்கு செல்கிறது. இவர்தான் மெசியா என்று சரணாகதி அடைந்து விடுகிறாள். ஊருக்குள் ஓடிப்போய், நான் மெசியாவை கண்டேன், அவர் மெசியாவாக இருப்பாரோ தெரியவில்லை, நீங்கள் போய் பாருங்கள், நீங்கள் அதை அனுபவியுங்கள் என்று அவர் அழகாக சொல்லுவார். அதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். இயேசுவை நாம் நெருங்கி சேர சேர அவர் கடவுள் என்பதனை நாம் கண்டுபிடித்து விடுவோம். அன்புமிக்கவர்களே, அமெரிக்க நாட்டை சார்ந்த ஒரு இறையியல் அறிஞர், விவிலிய இறையியல் அறிஞர் அவர்கள் மிக ஃபிட்ஸ்மேயர் எனப்படுகிற ஜோசப் ஃபிட்ஸ்மேயர் எனப்படுகிற அறிஞர் அழகாக சொல்லுவார். இயேசு கிறிஸ்து கடவுளா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறது. கிறிஸ்டாலஜி இந்த நியூ டெஸ்டமெண்ட் அப்படிங்கிற உடைய புத்தகத்தில் அவர் அழகாக சொல்லுவார். இயேசு கடவுள் இல்லை என்றால் யார் கடவுளாய் இருக்க முடியும் அப்படின்னு அவர் ஒரு பதில் கேள்வி கேட்பார். அதுல ரொம்ப ஆழம் இருக்குது, புல்லரிக்கிற பதிலாக அந்த பதில் இருக்கும். நாம் இயேசுவை தியானிக்க தியானிக்க, இயேசுவை நாம் உள்வாங்க உள்வாங்க, இயேசுவை நெருங்கி சேர சேர இந்த உண்மையினை நாம் கண்டுகொள்வோம். நம்முடைய பழைய பிடிமானங்கள் உடைபட்டு போய்விடும். நீங்கள் அந்த ஒரு வலதுசாரி சிந்தனையிலே இருப்பீர்களே என்றால், அல்லது கிணற்று தவளை போல அப்படியே நீங்கள் இதுதான் என்று முயலுக்கு மூணு கால் என்று இருப்பீர்களே என்றால் இயேசுவின் மீது கல்லெறிய வருவீர்கள். இல்லை என்றால் இயேசுவின் மீது உங்களுடைய அன்பு ஆபரிமிதமாய் வெளிப்படும். அப்பொழுது அவருடைய குரலுக்கு நாம் செவி சாய்ப்போம். இந்த இறை அழைத்தல் ஞாயிறிலே நம்முடைய இளைஞர்கள் செவி சாய்த்து இயேசுடைய சீடர்களாய் மாறட்டும். எல்லாரும் இறை அழைத்தலுக்கு வந்துவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. யார் யாருக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறதோ, யார் யாருக்கு இந்த குரலை கேட்கிற பொழுது இதயத்தில் ஒரு நெருடல் இருக்கிறதோ, அவர்கள் இத்தகைய பணிகளுக்கு வாருங்கள் என்று இந்த நாளில் உங்களை அறைகூவி அழைக்கிறோம். வாருங்கள், நல்லாயன் குரலுக்கு செவிமடுத்து கீழ்ப்படிந்து அவருடைய சீடர்களாய் அவரை கடவுளோடு ஒன்றிணைந்த ஒரு கடவுளாய் காணுகிற அந்த பேரின்பத்திலே நாம் வளர்வோம், வாழ்வோம். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் இனிய பாஸ்கா கால நல்வாழ்த்துக்கள். ஆமென்.